Welcome to Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு குட்டி கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஜப்பான் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜப்பான் மக்கள் வந்து மீன் கறியை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்களா. ஸோ பலவிதமான மீன் கறி பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து ரொம்பவே பிரபலமாக இருக்குங்கிறாங்க. ஸோ நிறைய பேத்துக்கு மீன் கறி ரொம்பவே பிடிக்குமா. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவு இருக்குது. அந்த தீவில் உள்ள ஒரு கடல், தீவில் உள்ள அந்த கடல் கடலில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஒரு வகையான மீன் வந்து கிடைக்குமா. அந்த மீன் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குமா. ஆனால் அந்த மீன் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கே வந்து கடல் பயணத்திலே போ போனால் ரெண்டு நாள் ஆகுமா. ஸோ ரெண்டு நாள் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மீன் வந்து எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த மீன் எடுத்துகிட்டு வர வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜப்பான்காரங்க வந்து முத முறையாக வந்து ட்ரை பண்ணுறாங்க. அது எப்படி ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கப்பலில் வந்து ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி அந்த இடத்துக்கு போய் ஃபஸ்ட்டு மீனை பிடிச்சிட்டு திரும்பி ரிட்டர்ன் வராங்க. அப்படி ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா திருப்பி வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும் இல்லையா. ஸோ ரெண்டு நாள் ஆறதுக்குள்ளார அந்த மீன் வந்து கெட்டு போச்சாமா. ஸோ மீன் அந்த அந்த மீனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அந்த மீனை அப்போவே நீங்கள் பிடிச்சி அப்போவே வறுத்து சாப்பிட்டா தான் அந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து இவங்க ஆனால் திரும்பி கொண்டு வரதுக்கே ரெண்டு நாள் ஆகும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ஸோ அந்த மீன் வந்து மக்கள்கிட்ட வந்து விற்பனை பண்ணணும். அது வந்து டேஸ்ட்டான மீன்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மீன் வந்து மக்கள்கிட்ட விற்பனை பண்ணணும். அந்த ரெண்டு நாள் திருப்பி ரிட்டர்ன் வர வரைக்கும் அந்த மீன் வந்து கெடாமல் வந்து வச்சுருக்கணும். ஸோ இதுக்காக ம இதுக்கு இதுக்காக என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மீனை ரெண்டு நாள் பிடிச்சிட்டு வராங்க, அதுக்குள்ளே கெட்டு போயிடுது. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்கன்னா மீனை வந்து ஐஸ் கட்டி மீனை பிடிச்சி அது மேலே ஐஸ் கட்டி வச்சுட்டு திரும்பி ரிட்டர்ன் வராங்க. ஐஸ் கட்டியில் வச்சு கொண்டு வந்தாலும் அந்த மீனை வந்து வறுத்து சாப்பிட்டா அந்த மீன் அந்தளவு டேஸ்ட்டாகவும் இல்லை. ஸோ அது அந்த மீனுக்கு அந்த இயற்கை அந்த நேச்சர் இல்லை. ஸோ ஐஸ் கட்டினா அந்த சில்னஸ் மட்டும் தான் இருக்கே தவிர அந்த மீனுக்கு உண்டான டேஸ்ட் இல்லை. ஸோ ரெண்டாவது அட்டம் வந்து ஃபெயில் ஆகுது. மூணாவது அட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா சரி பரவாயில்ல, மீன் வந்து அப்போவே பிடிச்சி அப்போவே வறுத்தானே சாப்பிடணும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தொட்டி மாதிரி எடுத்துகிட்டு போவோம். தொட்டி மாதிரி எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு போய் ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி அந்த இடத்துக்கு போய் அந்த மீன் எடுத்து அந்த தொட்டியில் போட்டுட்டு திரும்பி ரிட்டர்ன் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொட்டி மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த தொட்டியில் வந்து அந்த மீனை பிடிச்சி அந்த தொட்டியில் போட்டு திரும்பி ரிட்டர்ன் கொண்டு வராங்க. அப்படி ரிட்டர்ன் கொண்டு வந்து அப்போ மீன் வந்து உயிரோட இருக்குது. ஸோ உயிரோட மீனை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு பிளான் போடுறாங்க. ஸோ திரும்பி கரைக்கு வராங்க. கரைக்கு எடுத்து அந்த அந்த தொட்டியில் உள்ள மீன் எடுத்து பொரிச்சு சாப்பிட்றாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை. காரணம் என்னன்னா மீன் வந்து அந்த கடலில் வந்து நல்லா ஓடி ஆடி சுறுசுறுப்பாக தெரிஞ்சுது. ஆனால் திரும்பி அந்த தொட்டிக்குள்ளே போட்டதுக்கப்புறம் அந்த மீன் வந்து ரொம்ப சோம்பேறியாக மாறிடுச்சா. ரொம்ப வேலை செய்யாமல் உயிரோடு இருக்குது, ஆனால் சோம்பேறித்தனமாக இருக்குது. ஸோ சோம்பேறித்தனமான அந்த மீன் எடுத்து சாப்பிட்டாலும் அதை வறுத்து சாப்பிட்டாலும் அவங்களுக்கு அந்தளவு டேஸ்ட் கிடைக்கலையா. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா நாலாவது அட்டம் என்ன பண்ணாங்க அப்படின்னா திருப்பி அதே மாதிரி ஒரு தொட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த தொட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மீனை போடுறது மட்டும் இல்லாமல் ஒரு குட்டி சுறா மீன் வந்து உள்ளே போட்டாங்களா. அப்படி சுறா மீன் உள்ளே போட்டதுனால அந்த மீன் பார்த்தீங்கன்னா சுறா மீனுக்கு பயந்து இங்கேயும் அங்கேயும் மாறி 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 ஓடிக்கிட்டே இருந்துச்சாமா. ஸோ ஓடிக்கிட்டே இருந்தனால அந்த மீன் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருந்திருக்கு. சரி அந்த மீனை எடுத்து கொண்டு போய் திருப்பி கரைக்கு கொண்டு வந்திருக்காங்க. கரை கொண்டு வந்து அந்த சுறுசுறுப்பாக அந்த மீன் வந்து அந்த ரெண்டு நாள் ட்ராவல் வந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ அந்த சுறுசுறுப்பான மீனை வெளியே கரைக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து திருப்பி சமைக்கிறாங்க. சமைச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சாமா, ரொம்பவே ருசியாக வந்து இருந்துச்சா. ஸோ எதுக்காக இந்த குட்டி கதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு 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 வேலை செஞ்சுட்டு சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து சுவை கிடைக்கும், ஒரு டேஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் இந்த கதையோட மாரல் ஸ்டோரி வந்து உணர்த்துது. ஸோ அப்போ அந்த சுறா மீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுறா மீன்கிறது பிரச்சனைகள். நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான பிரச்சனைகள் இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாக நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டே இருக்குமா. ஸோ அப்படி சுறுசுறுப்பாக இயங்கிட்டே இருக்கும்போது பிரச்சனை இருந்தால் தான் அதை சால்வ் பண்ணும்போது ஒரு மன திருப்தி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? ஸோ ஒரு ஒரு கிரிக்கெட் விளையாடுறோம், அதில் வந்து நீங்கள் ஜெயிச்சாதான் உங்களுக்கு சந்தோஷம். அது தோற்று போனால் வருத்தம் தான், இல்லைன்னு சொல்லல, ஆனால் ஜெயிச்சா சந்தோஷம். ஸோ அப்போ அந்த பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த கதை வந்து சொல்கிறாங்க. ஸோ ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே இருக்கும், கண்டிப்பாக இருக்கணும். அந்த ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வேகமாக ஓடுவோம், ஏதாவது யோசிப்போம், பணம் சம்பாதிக்கிறது வந்து ஐடியா தேடுவோம். இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருந்தால் தான் நம்ம க்ரோ ஆவோம் அப்படிங்கிற ஒரு கதையை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த கதை வந்து சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டைம் வந்து வெறுமனை தொட்டியில் போட்டுட்டு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக தான் அந்த மீன் இருந்தது. ஆனால் என்ன, அது சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. ஸோ சோம்பேறித்தனமாக இருந்தனால அந்த மீனை ருசிச்சு ச ச சமைச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அது டேஸ்ட்டாக இல்லை. ஸோ நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் ஒரு நார்மலான ஒரு மாத சம்பளம் அப்படி சாதாரணமாக நம்ம செட்டில் ஆகிட்டு வச்சுக்கோங்களேன், ஸோ நம்மளுக்கு சோம்பேறித்தனம் வந்துடும், நம்ம உடம்பு எக்ஸசைஸ் பண்ண மாட்டோம், நம்மளுக்கு வந்து முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு தாகமே இல்லை அப்படின்னா லைஃபே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போர் அடிச்சுட்டு போகும். ஒரு நாள் போகிறது பார்த்தீங்கன்னா சும்மா சாப்பிடுவோம், தூங்குவோம், எந்திப்போம் அப்படின்னு போரிங்கான ஒரு லைஃப் போகும். அப்படி இல்லாமல் ஒரு சுறா மீன் மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வேகமாக ஓடுவோம், சுறுசுறுப்பாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த கதையில் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்கிறாங்க. ஸோ லைஃப் வந்து சுவாரஸ்யமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா பிரச்சனை வேணும், பிரச்சனை வந்து கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கதையில் வந்து ரொம்ப ஆழமாக வந்து உணர்த்துறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.